சார் என்ன பார்க்குறீங்க? லக்கேஜோடு இருக்குன்னு பார்க்கீங்களா? ஆமாங்க, ஆக்சுவலாக ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருந்தோம், நாங்கள் ஒரு பெருசாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம், ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன ட்ரிப்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் ஒரு international trip தான் போக போகிறோம். அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு போக போகிறேங்க. சைராவை ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்லலாம் கூப்பிட்டு போகிறேன். அந்த சந்தோஷத்தை நிறையா இருக்குது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஆக்சுவலாக நாளைக்கு தான் எங்களுக்கு ஃப்ளைட்டு, இன்றைக்கி தான் வீட்டிலேருந்து கிளம்புறோம். இன்றைக்கி இந்த ட்ரெயினில் சென்னையில் போய் ரீச் ஆகிட்டு சென்னையிலேருந்து அப்புறம் ஃப்ளைட்டு, ஓகேங்களா? ஸோ அதனால இனி எல்லா விலாகுமே, ஸோ அங்கே போய் கிட்டத்தட்ட 1 வீக் போகிறோம். போயிட்டு வர எல்லா விலாகுமே பெரிய விலாகாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு பேஜில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ பாருங்கள், நாங்கள் இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இனி ரயில்வே ஸ்டேஷன் ஒவ்வொன்றா போக போக எல்லாமே அப்டேட் பண்ணி சூப்பராக உங்களுக்கு எல்லா விலாகையும் அப்படி ப்ரீஃபாக நாங்கள் போடுறோம், ஓகேங்களா? நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறோம். பாய்.
வரட்டா மாமே?
ஆக்சுவலாக வீட்டிலேருந்து கிளம்பி எங்கே போயிட்டு இருக்கேன்னா, நம்ம வந்து என்னங்க என்னமா ரயில்வே ஸ்டேஷன் தானே? ஆ கரெக்டு, ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருக்கு பாருங்க. சைரெல்லாம் பயங்கரமாக தூங்கியாச்சு. அந்த நைட்டு ட்ரெயினில் முழிச்சு நம்மளை நிறைய வேலைகள் பண்ணுவோம். அப்போ தான் நம்மளால நிறைய வீடியோலாம் எடுக்க முடியும், ஓகேவா? இனி வந்து நாங்கள் ஏர்போர்ட் போயிட்டு யாரெல்லாம் என்ன சொல்லவே இல்லை. நான் ஏர்போர்ட்டில் போய் நாங்கள் யாரெல்லாம்னு ரிவீல் பண்ணுறோம், ஓகேவா? நாங்கள் யாரெல்லாம் போகிறோங்கிறது வரைக்கும் சொல்லவே இல்லை. நான், என் ஒய்ஃப், என் சைரா மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன ரெண்டு பேர் போகிறோம்.
இது ஒரு 1000 கோடி ரூபா படம், நீங்க ரிவீல் பண்ணுங்க அங்க போய்.
ஓகே, பார்த்தீங்களா? இது அந்த வாய்ஸும் உண்டு, ஓகேவா? ஸோ ஏர்போர்ட்டில் போய் சரி ரயில்வே ஸ்டேஷனில் போய் கண்டினியூ பண்ணுறேன். ட்ரெயினில் ஏறியாச்சு. சைராவை சூப்பரான ஒரு இடத்துல செட்டில் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்த உடனே பொரி கிரி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பயங்கரமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டு அவங்க வந்து சைரா அவங்க அம்மா வந்து உட்கார்ந்துருக்கா.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயின்ல, அதனால கொஞ்சம் excitement.
S, first time train அவள் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டா. நான் வந்து ரீல்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்க, ஓகேவா? ஸோ நான் ட்ரெயினில் இன்னொரு ஹாப்பி என்னன்னா, காலேஜ் படிக்கும்போது ஒரு ஆல் இண்டியா டூர் போனோம். ஸோ அந்த மூமெண்ட்டுக்கு வரும் அகைன் ட்ரெயினில் போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கூட. சரி,
டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல எங்களுக்கு என்ன,
ஆனால் முக்கியமான விஷயம் சொல்லல, என்ன டிக்கெட் கன்ஃபார்மாக இல்லை, ஆர்ஐஸ்லேயே தான் இருக்குது.
டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல, ஆனாலும் என்ஜாய்மெண்டா இருக்கு.
அதனால என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இனி வந்து சைராக்கும் அவங்க அம்மாவுக்கு மட்டும் என்னையாவது டிடிஆட்ட பேசி ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தோம்.
அவ்வளவுதான்.
ஒரு சீட்டை நைட்டு தூங்குறது கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துடணும், அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. ஸோ அகைன் என்னென்ன சூப்பரான மூமெண்ட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே நாங்கள் அழகாக கேப்சர் பண்ணி உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருப்போம்.
ராகுலையும் காட்டிடலாம் இருக்கு பாவம்.
ராகுல் என்ன ஒரு நண்பனை காட்டவே இல்லை.
ராகுல் ஃபேன்ஸ்.
ராகுல் ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா.
ஏண்டா கையில வணக்கம் வைக்க மாட்டியா?
இந்த நண்பன் தான் ராகுல். நாங்கள் கிட்டத்தட்ட 4 பேர், 3 பேர், 5 பேர் தான் போகிறோம். நான், என் ஒய்ஃபு சைரா, டேனி நண்பன், ராகுல் நண்பன். ஓகேவா? இல்லை, ஆக்சுவலாக சைராக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தேன். நண்பன் ஃபோன் பண்ணி, நண்பா கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்டுக்கிட்ட கொஞ்சம் பின்னாடி வான்னு சொன்னான். என்ன ரீசன் பார்த்தா ஆக்சுவலாக ட்ரெயினில் ஒழுங்காக சாப்பிடவே இல்லை. பயங்கரமான அழுகைன்னா பயங்கரமான அழுகை. இவ்வளோ நேரம் சாப்பிடாம அப்படியே உட்காந்துருந்தான். ஸோ நண்பன் கூட்டா நீங்கள் வந்து பார்த்தா நண்பனை பாருங்க சோகமாக இருக்கான். இல்லை நண்பா, விஷயத்த சொல்லு.
உன்ட்ட நான் என்ன சொன்னேன்? தனியா ட்ரிப்புக்கு வான்னு கூப்பிட்டேன்.
இல்லை, நான் தனியாக பிள்ளை வரணும்.
கூட்டிட்டு
கல்யாணம் ஆன பிறகு என்ன தனியாக பொண்டாட்டி விடுவாளா சொல்லு.
தூங்க வச்சிருவேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ண, அது நடந்துச்சா? சாப்பிட வச்சிருவேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ண, நடந்துச்சா? ஏதாவது ஒண்ணு நடந்துச்சா?
இல்லை, சாப்பிடுதுன்னா வீட்டிலலாம் நல்லா நம்மளே சாப்பிடுவா. இங்கே ட்ரெயினில் ஆளை பார்த்தோன்னா அங்கேயும் ஓட்டிருக்கா. நானும் என்ன பாடு, இவ்வளோ நேரம் ஆச்சு. நான் எத்தனை 5:30 ட்ரெயின் ஏறணும்.
நமக்கு டிக்கெட்டே கன்ஃபார்ம் ஆகல, ஆர்ஏசில தான் இருக்கும்.
மணி எத்தனை? மணி 10 மணி. இதுவரை
ஆல்ரெடி 4 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டானுங்க இப்போ வரைக்கும். இவனாவது அடிச்சு துரத்துறதுக்குள்ள சென்னைக்கு போகணும். இன்னும் நம்ம பாதி தூரத்தை கூட தாண்டல. கடவுளே தயவு செஞ்சு நான் வேணா இறங்கி வேணாலும் போயிடுறேன், நீ தயவு செஞ்சு இனிமேல்
இல்லை, ஏமோ ட்ரெயினில் ஆளை பார்த்தோன்னா கொஞ்சம் பயந்துட்டா. நாளைக்கு ஃப்ளைட்டில் எவ்வளோ எவ்வளோ சமத்தாக இருக்கான்னு பாருங்க.
அங்க என்னால குதிக்க முடியாதுங்கிறதுக்காக நீ என்னவும் பேசுவ.
இங்கே வந்து நிறைய ஒரு கம்ஃபர்டபுள் எல்லாம் ட்ரெயினே சைராக்கு ஓட முடியலை, உட்கார முடியல. அப்பா அவ அப்படி இருப்பா. ஸோ அப்புறம் கரெக்டு தானேங்க, ஒரு குழந்தைன்னா வீட்டில் அப்படி இருக்கும். இப்போ வந்து மணி பாருங்க 10 தான் ஆச்சு. ஆனால் நான் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. வீட்டில் வரைக்கும் பரவாயில்லாமல் இருந்தீங்க. ரொம்ப கொண்டு எடுத்து கொலை எடுத்துட்டா என்ன சத்தியமா.
ஆக்சுவலா இது பேட்ச்
ஓகே, போகக்கூடாது, தூங்க வாங்க. என்னை தூங்க வச்சிடலாம், பயப்படாத.
என்ன
அந்த பையன் பசிக்கு நான் அவனுக்காக சோத்தை கொடுத்துருக்கேன்.
ஒரு வழியா பெட்ஷீட் இல்லாம நைட்டு தூங்கி தெரியாம ட்ரெயின் டிராவல்ல எனி ட்ரெயின் டிராவல் தான் பெட்ஷீட் கொண்டு வரணும்னு நேத்தாண்டா தெரிஞ்சுக்கிட்டேன்.
2000 ரூபாய்க்கு சோறு
குளிர் ஐயோ. ஒரு வழியா சென்னை வந்து இறக்கியாச்சு. இனிமேல் நல்ல ரூம் ஆகணும் பார்ப்போம்.
அது யாராவது வேணா எடுத்துக்கலாம்.
சரி இல்ல செல்வராகுல் ஃபைனலாக ரூம் வந்து சென்னையில் வந்து ரீச் ஆகி சென்னையில் ரூம்லேயே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு தனி ரூம், என் ஃப்ரெண்ட்ஸும் அங்கே தனி ரூம். சைரா பாருங்க, சைரா காலையிலே பசிக்குதான். ஸோ அதனால் சைராக்கு வந்து இனி டிஃபன் வாங்க போனோம். ஸோ இனி வந்து ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிறது நைட்டு தான். ஏன்னா நைட்டு தான் ஃப்ளைட்டு.
நைட்டு 10, 11:30க்கு தான் ஃப்ளைட்டு.
சரிண்ணா.
ஸோ அது வரைக்கும் இன்னைக்கு ஃபுல்லாக ரூமில் தான் ஸ்டே.
என்னண்ணா ஆண்ணா.
நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நல்லா ட்ராவல் ட்ரெயின்லாம் செம்மையாக சைரா கூட என்ஜாய் பண்ணிட்டு ரூமில் வந்து சேர்ந்தாச்சு. இந்த ஃபஸ்ட் vlog, நம்மளுடைய தாய்லாந்து ட்ரிப்புடைய ஃபஸ்ட்டு vlog வந்து இங்கேயே நம்ம முடிச்சுக்கிறோம். ஓகேவா? ஸோ இனி வந்து நம்ம எங்கே நைட்லேருந்து ஃப்ளைட் இருக்கு, தாய்லாந்து சுற்றி பார்க்குறது எல்லாமே தனித்தனி தனி vlog-ஆ சூப்பராக போடுறோம். ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸும் வந்துகிட்டே இருக்கும். பாய் சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாய்.